ஒரு ரெண்டு நாள் வண்டி எடுக்கல, அதுக்குள்ள எவ்வளவு தூசி எவ்வளவு தூசி. டெல்லியை விட சென்னையில தான் பொல்யூஷன் அதிகமா இருக்கும் போல.
ஹரே ஜி, நிம்பல் ஊர்ல பொல்யூஷன் அதிகமா இருந்தா அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடி.
ஏய், அது பொல்யூஷன் சொல்யூஷன் ரீ, ஏன்டி காலையில கொன்னுட்டு இருக்க?
அரே ஜி, நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியலன்னு என்ன நம்மள அசிங்கப்படுத்துதா?
ஏய், நீ இங்கிலீஷை இங்கிலீஷ்னு அசிங்கப்படுத்துறியே, அப்போ உன்னை அசிங்கப்படுத்த தப்பே கிடையாது.
அதெல்லாம் இருக்கட்டும் ஜி, வீட்ல ஒண்ணுமே இல்ல, வா துக்கானுக்கு போயிட்டு பொருள் வாங்கி வரலாம்.
ஏய் ரெடி, இப்போ வந்து சொல்லிட்டு இருக்க, முன்னாடி சொல்ல மாட்டியா?
இப்ப சொன்னா என்ன, எப்ப சொன்னா என்ன ஜி, வா ஜி போயிட்டு வரலாம்.
ஏ பைத்தியம், நீங்க நம்ம வீட்டுக்கு என் சித்தி வராங்கடி, அவங்க வரப்ப வீட்ல ஒண்ணுமே இல்லைனா எப்படி? அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு போட வேணாம்.
அரே ட்ரௌசரே, யாருக்கிட்ட நிம்பல் வர சொல்லிச்சு? நிம்பல் வீட்ல எல்லாம் கேப் இல்லாம இங்க வரும், அவங்க எல்லாத்துக்கும் வேலைக்காரி மாதிரி நம்ம வேலை செஞ்சு போட்டுக்கணுமா? நிம்பல் சித்தி எதுக்கு இப்ப இங்க வருது?
ஏன் நான்லாம் வரக்கூடாதா?
வா சித்தி.
என்ன அப்படி கூப்பிடாத தேவா.
கியூ சோடாத்த ஜி?
நீயும் என்ன அப்படி கூப்பிடாதடி.
சித்தி, இப்போ என்ன ஆயிருச்சு?
பின்ன என்னடா, உன்னை பார்த்து ஆசையா ஒரு நல்ல விஷயம் சொல்லலான்னு வந்தா எதுக்கு வரேன்னு கேக்குறா உன் பொண்டாட்டி?
நீ சமாளிச்சுடு ஜி.
சொல்லி நம்ம சமாளிக்க வேண்டியதா இருக்கு. இப்ப எதுக்கு இவ எதுக்கு வராங்கன்னு கேட்டிருப்பா. ஆமா சித்தி, வயசான காலத்துல அவங்க எதுக்கு இவ்வளவு தூரம் வரணும் சொல்லியிருந்தா நம்மளே போய் பாத்துருக்கலாமே, எதுக்கு வராங்கன்னு கேட்டிருப்பா சித்தி. அப்படிதானடி?
நை நை ஜி.
அப்படிதானே? பாத்தியா சித்தி?
ம், பார்த்துன்னு தான்டா இருக்கேன்.
சரி அதை விட சித்தி, வா வீட்டுக்குள்ள போய் பேசலாம்.
நான்லாம் ஒன்றும் வரல தேவா.
அட என்ன சித்தி இவ சொல்றா கோச்சிட்டு இருக்கா? வா சித்தி வீட்டுக்குள்ள போய் பேசலாம். வா சித்தி, உன் பையன் வீட்டுக்கு நீ வர மாட்டியா? சொல்லு. சித்தப்பா எப்படி இருக்காரு?
அவருக்கு என்ன ஜம்முன்னு இருக்காரு.
அவர் ஜம்முன்னு தான் சித்தி இருப்பாரு.
அரே பகவானே, தமிழ்நாட்டுல சொல்ற மாதிரி தனி வேற எங்கேயுமே இல்ல, நம்ம வாயில தான் இருக்குது. எப்படியாச்சும் நம்ம வாயை கண்ட்ரோல் பண்ணிடு பகவானே.
அப்புறம் சித்தி, போன தடவை பார்த்ததுக்கு இந்த தடவை பார்த்ததுக்கு ஒல்லியான மாதிரி இருக்கு.
ஆ, உன் கண்ணுக்கு தெரியுது, உங்க சித்தப்பா கண்ணுக்கு தெரியலையே.
ம், ஒல்லியானதானே தெரியும், குண்டா.
லேலோ சோட்டா ஜி.
பரவாயில்லடா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு டீ காஃபி கொடுக்கணும், அது உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிருக்கே, அது வரைக்கும் சந்தோஷம்.
அரே சோட்டா ஜி, ஏ சாய் நை பானி.
பானியா? என்னடா மாவனே, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தண்ணி கொடுக்குறீங்க?
சித்தி சாக்க குறை சித்தி, வீட்டுல எந்த பொருளுமே இல்ல, அதை வாங்கலாம் நாங்க போகும்போது நீ வந்துரு சித்தி.
அட பாவி, எங்க அக்கா தேவா வீட்டுக்கு போடி, நம்ம மருமக உன்னை அப்படி கவனிச்சுக்கோ இப்படி கவனிச்சுக்கோன்னு சொன்னா. நல்லா இருக்கடா உங்க கவனிப்பு.
சோட்டா ஜி ரொம்ப thanks.
ஏய் சித்தி நம்மள பாராட்டலடி, அசிங்கமா திட்டுறாங்க.
ஓ ஐசா கியா ஜி?
என்னடா உன் பொண்டாட்டி ஐஸ் விக்கிறியான்னு கேக்குறா?
சித்தி, அது ஐஸ் விக்கிறியா இல்ல சித்தி, அப்படியான்னு அர்த்தம். சரி நீ அதை விடு. அம்மா இது நல்ல விஷயம்னு சொன்னியே, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லடா தேவா.
ஒண்ணும் இல்ல சோட்டா அத்தாஜி. அப்ப நிம்பல் கிளம்புங்க. அரே ஜி நிம்பல் வா, நம்ம துக்கானுக்கு போய் பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரலாம்.
ஏய் என்ன முழுசா சொல்ல விடுடி.
அப்ப சொல்லு சோட்டா அத்தாஜி.
நம்ம கவிதாக்கு அடுத்த வாரம் வளகாப்பு வச்சிருக்கேன்டா, அதுக்கு தான் உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போலான்னு வந்தேன்.
அட நல்ல விஷயம் சித்தி, இத போன்லயே சொல்லிருக்கலாம்ல, எதுக்கு அந்த ஊர்ல நீங்க அலைஞ்சுக்கிட்டு?
ம், உங்க ரெண்டு பேரையும் நேர்ல பார்த்து கூப்பிடலான்ற ஆசையில தான் வந்தேன். இப்பதான் தெரியுது போன்லயே கூப்பிட்டுருக்கலான்னு.
சோட்டா அத்தாஜி நிம்பல் எதுவும் ஃபீல் பண்ணாதே. நம்ம துக்கானுக்கு போயிட்டு பொருள் எல்லாம் வாங்கி நம்மளுக்கு ரோட்டியும் குருமாவும் பண்ணி தரது நம்ம சாப்பிட்டு தான் போகணும்.
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேணாம், நான் நிறைய பேரை இன்வைட் பண்ண வேண்டியது இருக்கு, நான் கிளம்புறேன்.
சரி சித்தி.
ஏய் என்னடா உடனே சரிங்கிற? வேணான்னு சொன்னா இருந்து சாப்பிட்டு போச்சு சித்தின்னு சொல்லணும். என்னத்தை தான் எங்க அக்கா உன்னை வளர்த்தாலோ.
ஐயோ சரி சொல்லிடுவோம். <laughs> சரி சித்தி இருந்து சாப்பிட்டே போ.
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேணாம். இங்க இருந்து உன் பொண்டாட்டி சொல்ற ரொட்டி குருமா சாப்பிடறதுக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுல பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு போயிடுவேன். ரெண்டு பேரும் ஃபங்க்ஷனுக்கு மறக்காம வந்து சேருங்க.
சரி சித்தி. சித்தி பாத்து போ.
எனக்கு தெரியும்டா.
சித்தி கூட போய் இந்த பிரியாணி சாப்பிட்டுக்கலாமோ? பிரியாணி அன்ஹெல்தி, நீ சுடு சப்பாத்தா ஹெல்தியம்மா, அதே சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும் ஜி. வளகாப்பு மத்லப் கியா? ஹா
மத்தலப்பு கியாவா? இவளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆ, நான் வளகாப்பெல்லாம் என்னன்னு வாயில சொல்றதை விட உன்னை கூட்டி போய் நேர்ல விளாவரியா புரிய வைக்கிறேன்.
அச்சா ஜி அச்சா ஜி.
அச்சா ஜி அச்சா ஜி சொல்லாம போய் ட்ரெஸ் மாத்திரோட கடைக்கு போய் பொருள் வாங்கலாம்.
அரே டவுசரே, நம்ம ஆல்ரெடி ரெடி ஆயி தான் இருக்குது. நிம்மளும் குழம்பி நம்மளையும் குழப்பாதே. இந்தா இது போய் கிச்சன்ல வச்சிட்டு கட்ட போய் கொண்டு வா. போ போ.
குழப்பி கட்ட பையா, என்ன இவ்வளவு நல்லா தமிழ் பேசுறா எப்படி?
ஹா, நம்மள தான் ஓட்டு பார்த்து தமிழ் கத்துக்குச்சு. ஜி கியூ நம்ம இங்க வந்திருக்குது?
ம் ஹேய், அடுத்த வாரம் கவிதா அக்கா வளகாப்பு இருக்குல, அதுக்கு போறப்ப வளையல் வாங்கிட்டு போகணும்டி, அதுக்காக தான் வந்திருக்கோம்.
கியூ வளையல் வாங்கணும்?
கியூ வாங்கிட்டு போணுமா? ஏய், வளகாப்புக்குள்ள போனா வளையல் தாண்டி வாங்கிட்டு போகணும்.
ஓ ஐசா கியா?
அப்பாடா புரிஞ்சிருச்சு போல. இங்க பாரு, உனக்கு என்ன டவுட் இருந்தாலுமே வளகாப்புக்கு போய் அங்க புரிய வைக்கிறேன்.
அச்சா ஜி.
இப்ப வளையல் வாங்க கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுடி.
ஜி கோஆபரேட் மத்லப் கியா?
தயவு செஞ்சு வாய மூடுறி.
அச்சா ஜி.
என் வாயலடி, ஓ வாய பேசாம போ. இவளை வச்சுட்டு எப்படி செலக்ட் பண்றது? நிக்கிதா இங்க வாயேன்.
ஹான் ஜி.
இந்த வளையல்லாம் எப்படி இருக்கு?
அச்சா நஹி ஜி.
நையேவா?
ம்ஹும். ம்.
இதுல இருக்குது.
அச்சா நஹி ஜி.
இதுல இருக்கிறதுல எப்படி இருக்கு?
ஓபி அச்சனை ஜி.
ஓபி அச்சானையேவா? ஒண்ணும் புரியலையே. ஆ, அது பார்க்காமே அச்சானையேன்ற?
அச்சனை ஜி. அதுக்கு இல்ல ஜி, நிம்பல் தீதி ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும் தெரிஞ்சாதானே அதுக்கு செலக்ட் பண்ண முடியும். வளையலு எப்படி இருக்கும் சொல்லு.
ம், கவிதாக்கா பாக்குறதுக்கு ஆ நம்ம அழகு பண்ணி இருக்கால, அவள மாதிரி அழகா இருப்பா.
ம் அரே ட்ரௌசரே,
முறைக்காதடி, அவள மாதிரி இருப்பாளா, அதை தான் அப்படி சொல்லிட்டேன்.
கியூ ஜி, நிம்பல் கண்ணுக்கு நம்மளாம் அழகா தெரியாதா? அந்த அழகு மணி மட்டும் தான் அழகா தெரியுமா?
சரிடி, உன்ன மாதிரியே கவிதாக்காவும் அழகா இருப்பாங்க.
ம்.
பேசாம ஒண்ணு பண்ணலாமா? உன் கைக்கு வளையெல்லாம் போட்டு பார்த்து உனக்கு நல்லா இருந்தா அப்படியே அக்காக்கு வாங்கிட்டு போயிடலாமா?
அச்சா ஜி.
பார்த்தேன் களவு போன நிலவ நான் பார்த்தேன், சாஞ்சேன் என் நெஞ்சுக்குள்ள என்ன சுகம் சாஞ்சேன். காத்து சில்லுன்னு வீசுது காதல் இம்புட்டுதான் சாரல் சன்னதி காட்டுது காதல் இம்புட்டுதான் இடி மின்னல் அடிக்குது.
ஆ வீடெல்லாம் பிடிச்சிருக்குதாண்டி. ஆ ஆ பார்த்து எடுத்துட்டு போங்கண்ணா. சரிடி, நான் அப்புறமா கூப்பிடுறேன். ஆ ஓகே பாய்.
என்னம்மா வீடெல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு அங்கிள்.
அங்கிளா? ஏம்மா ஹவுஸ் ஓனர்னாவே அங்கிள் முடிவு பண்ணிடுவீங்களா? எனக்கு இன்னும் அவ்வளோ வயசெல்லாம் ஆகல.
ஓ சரிங்க சார்.
சாரா? ஏம்மா சாரும் வேணா, உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படியே கூப்பிடு.
ஓ அப்போ நான் உங்களை பெரியப்பான்னு கூப்பிடவா? என் செத்து போன பெரியப்பா கூட பார்க்க அப்படியே உங்களை மாதிரியே இருப்பாரு.
ஏம்மா நிறுத்துமா, நீ என்ன சாருன்னே கூப்பிடு.
அப்படிவா வழிக்கு. Okay sir.
அப்புறம் மாசம் ஒன்னாம் தேதி ஆனா
ஒன்னாம் தேதியா நான் வாடகை கொடுக்கணும், தண்ணி கம்மியாக யூஸ் பண்ணணும், நைட் பத்து மணிக்கு மேலே வீட்டில் லைட் எரியக்கூடாது, செவத்துல ஆணி அடிக்கக்கூடாது, முக்கியமாக ஏதாவது பிரச்சனைனா மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கூடாது. அதானே சார்?
எப்படிம்மா எல்லாம் இவ்வளோ கரெக்டா சொல்ற? என் மைண்டை ரீட் பண்ணிட்டியா?
ஐயோ சார், நான் ஃபோனில் வீடை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டப்போ இந்த லிஸ்ட்டை நீங்கள் தானே சொன்னீங்க.
ஆமால. அப்புறம்
அதை பற்றி அப்புறம் பேசலாம் சார். எனக்கு திங்ஸ் அரேஞ்ச் பண்ணுற வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன்.
ஆ,
இறங்குடி.
ம்.
அடடே தேவா, வந்துட்டியா? காலையில தாப்பா உன்னை பத்தி நினைச்சேன், உடனே வந்துட்ட.
ஏன் ஓனர், காலையில என்ன பத்தி நினைச்சதுக்கு கோஸ்ட் போன உங்க பொண்டாட்டி பத்தி நினைச்சிருந்தா சீக்கிரமா சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கலாம்ல.
ஹா ஆ, என்ன ஜி சொல்லுது?
ம்.
ஓனர்ஜியோட பீவி ஓடி போயிச்சா?
ஆ ஆ
ஏய், ஓடி போலடி, கோஸ்ட் தான் போயிருக்காங்க.
ஆ, ஓ, என்ன ஓனர்ஜி பத்தி சொல்ற மாதிரி நிம்பல் பீவி கோச்சிட்டு போயிச்சா?
அது ஒன்றும் இல்லைம்மா. தேவா, என்னப்பா சொல்றது?
ஆ சரி ஓனர், நானே உங்களுக்கு பதில் சொல்லிக்கிறேன். இங்க பாரு, அவங்க ஏன் கோஸ்ட் போனாங்கன்னு அவங்களே திரும்ப வரும்போது உனக்கு புரியும்.
ம் ம்
சரி ஓனர், நீங்க என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க? அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாட்ச்மேன் இல்லை, நீங்களே வாட்ச்மேன் ஆயிட்டீங்களா?
தேவா,
சாரி ஓனர்.
ஒன்றும் இல்லைப்பா.
ஏய் ஒன்றும் இல்லடி, வா போலாம்.
ஏ இருங்கப்பா, என்னப்பா இப்படி பண்றீங்க?
ஆ
பின்ன என்ன ஓனர்ஜி, நிம்பல் தானே ஒண்ணு இல்ல சொல்லிச்சு, அதான் நாங்கள் கிளம்பிச்சு.
ம் ஆ
சபா தேவா, மேல் வீட்டில் கஸ்தூரி பாட்டி இருந்தாங்கல்ல, அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க. இப்போ அந்த வீட்டுக்கு புதுசாக ஒரு பொண்ணு குடி வந்திருக்கு. இவ்வளோ நேரம் அந்த பொண்ணுகிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு போயிடுச்சு, உடனே நீங்க வந்தீங்களா, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ம்
ஓனர், உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லை, போறவங்க கிட்டலாம் பேசிட்டு இருப்பீங்க.
ம் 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 அம் ம் ம்
ஆனா நாங்க அப்படி இல்லை, எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. நாங்க போறோம், எங்களுக்கு அப்புறம் வேற யாராவது வருவாங்க, அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன். வாடி போலாம். காலங்காத்தாலே பூமர் மாதிரி பண்ணிக்கிட்டு.
ம், ஒரு ஓனர்ன்ற மரியாதையே இல்லாம பேசிட்டு இருக்கும்போதே போயிட்டு இருக்கா. இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாடகை ஏத்தணும், அப்பதான் தெரியும். அதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணும். ஹலோ, எங்கடி இருக்க? சீக்கிரமா வீட்டுக்கு வா.
ம். அரே பாப்ரே, வந்துருச்சு. ம் ஐயோ ஜி வந்துருச்சு.
ம் எடுத்து கொடுக்குறான் பாரு. புதன்கிழமை டிக்கெட் போட்டிருக்கேன்டி, ஊருக்கு போகணும், மறந்துடாத.
क्यों जी?
கியூவா? ஏய், கவிதாக்கா வளகாப்பு பொண்ணுன்னு சொன்னேடி.
अच्छा अच्छा जी, हाँ
ம் சரி, ஆஃபீஸ் போயிட்டு வரேன், பத்திரமா இரு.
ம் हाँ जी, बाय.
ம் பாய்.
ம் ஆ ஜி,
ம் என்னடி?
வரும்போது பூ வாங்கிட்டு வரியா?
பூவா? ம் சாமி கும்பிடவா?
ட்ரௌசரே, இவன் ஒரு பத்தி.
என்ன?
ஹா ஜி, சாமிக்கு தான். ம்
ம் சரி, வாங்கிட்டு வரேன்.
ம் அன்ரோமாட்டிக் பந்தர்.
ம்ஹும்.
கோனே கியா சாயே?
நான் புதுசா மேல் வீட்டுக்கு குடி வந்திருக்கேன். இன்னைக்கு பால் காய்ச்சறேன்.
ஓ, அதுக்காக நம்மள கூப்பிட வந்திருக்குதுவா? இருங்க, நம்ம போய் ரெடி ஆயிட்டு வந்துருது. ம் ஹா ஹா,
ஆ ஏங்க ஏங்க இருங்க. இன்னைக்கு பால் காய்ச்சறேன். ஆனா கேஸ் ஆன் பண்றதுக்கு லைட்டரோ இல்ல மேட்ச் பாக்ஸோ இல்ல. உங்க வீட்ல இருக்கா?
ருக்கோ, நம்மள எடுத்துட்டு வருது.
ஆ.
ம்
ம்.
லேலோ.
தேங்க்ஸ்ங்க.
ஹா, அரே ருக்கோ,
ஆ
நிம்பல் பால் காய்ச்ச யாரையும் கூப்பிடலையா?
இல்லைங்க, நான் மோஸ்ட்லி யார்கிட்டயும் பெருசா பேச மாட்டேன். அது மட்டும் இல்லாம இந்த இடம் வேற கொஞ்சம் புதுசு இல்லையா?
ஓ ஹாய் சக்கியா, நிம்பல் யார்கிட்டயும் பேசாது, ஆனா லைட் மட்டும் வாங்கும். ம்
ம் சரி, நீங்க மட்டும் வேணா வாங்க.
அரே பாப்ரே, நம்ம வருது, நம்ம பால் காய்ச்சலாம். ஆஹா ஆ ஆவோ ஆவோ.
ம் அட.
மீனா, நிம்பல் போத் அச்சவா பேசுது. நிம்பல் தான் இந்த ஊர்லயே கிடைச்ச நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட் போல.
ஆ ஏங்க அதுக்குள்ளே பெஸ்ட் ஃப்ரெண்டா?
அதெல்லாம் அப்படிதான் மீனா. மீனா, நம்மளுக்கு ஒரு டவுட்டு. நிம்பல் பப்பா இந்த ஊர்ல தான் இருக்கு நிம்பல் சொல்லிச்சு.
ம்
ஆனா எதுக்கு நிம்பல் மட்டும் இங்க தனியா வந்திருக்குது?
எனக்கும் அவருக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம், அதான் நான் தனியாக வந்துட்டேன்.
அரே பாப்ரே, ப்ராப்ளமா? நம்மளுக்கும் நம்ம பப்பாக்கும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நம்ம கோச்சிட்டு எங்கேயும் போகாது, நம்ம பப்பா கூடவே தான் இருக்கும் தெரியுமா?
ஏன்?
ஆமா, கோச்சிட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் காணக்கு என்ன பண்ணும் நம்ம சொல்லு?
ஓ
நிக்கிதா.
வந்துருச்சா ஜி?
ம்
அச்சா இரு, நம்ம உங்களுக்கு சாய் போட்டு கொண்டு வருது. ம்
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 நிக்கிதா, சாமிக்கு பூ கேட்டல, வரும்போது வாங்கிட்டு வந்தேன்.
ஹாஞ்சி.
அந்த பேக்ல இருக்க, எடுத்து வச்சிடுறியா?
ஹா, சாமிக்கு பூவா? ஹரே பகவான், நம்மளுக்கு ஃப்ளவர் கேட்டா நம்மளுக்கு வாங்கிட்டு வருது. சரியான டியூப் லைட்டா இருக்குது இந்த மദ്രാசிக்காரன். மல்லிப்பூ நம்மளுக்கா? ஜி,
ம்
இந்த மல்லிப்பூ நம்மளுக்கா?
இல்ல, சாமிக்கு.
அப்ப நம்மளுக்கு இல்லையா?
ஏய் பைத்தியம், நான் டியூப்லைட் இல்லடி, நீ தான் டியூப்லைட். நீ தாண்டி என்னோட சாமி.
அப்படியா ஜி?
ம்
ம்.
இங்க வா, பூவை கொடு.
திருவிழா ஒண்ணு முன்ன காட்சிதான் கொடுக்கிறதே. எத்தனை பிறவி தவமோ கண்ணு முன்ன நடக்கிறதே. தரையில காலும் இல்ல கனவுல மிதக்கிறனே. மழையில மண்ணின் வாசம் மயங்கி போய் கிடக்கிறனே. வேண்டுன சாமி எல்லாம் வரமா தந்த துணை நீதான். நெஞ்சு குழி தவிக்குது.
ஓகேவா?
ம், ஓகே ஜி. ஜி, ஏதோ தீர ஸ்மெல் வரல?
ம், அது நான் என் பொண்டாட்டிக்கு பூ வச்சு விட்டேன்ல, அதனால மேல் வீட்டுக்கார எவனுக்காவது பொறாமையில வயிறு கருகி தீர ஸ்மெல் வந்திருக்கும்.
ஜி நை ஜி, நம்மள் தான் கிச்சன்ல பால் வச்சுட்டு வந்துச்சு, அதுதான் தீயுது போல.
ம் ம் ஐயோ, ஏய் சீக்கிரம் வாடி.
ஆ ஆ ஜி. ம்
ம் ம்
ஜி, இன்னைக்கு நம்மளுக்கு சாய் இல்ல
பரவாயில்ல விட்ரி.
ஜி.
ம்
பால் தீஞ்சு போனதுன்னு ஞாபகம் வருது. மேல் வீட்டுக்கு புதுசா ஒரு லடிக்கி வந்துச்சுல, அது நம்மளுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு ஜி.
ஏண்டி அதுக்குள்ள பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்களா?
அதெல்லாம் ஆயிடுச்சு ஜி.
ஆ
அவளோட பேர் என்ன நம்மளுக்கு தெரியுமா?
என்ன?
நம்ம அத்தைஜியோட பேர் தான் மீனாட்சி. அவளெல்லாம் செல்லமா மீனா மீனான்னு தான் கூப்பிடுமா சொல்லிச்சு. அவ ரொம்ப அச்சல் அடிக்கியா இருக்குது ஜி.
மீனாவா?
அவ வீட்ல யாரும் இல்ல போல, அதனால நம்மள தான் பால் காய்ச்ச கூப்பிட்டுச்சு. வந்து லைட் எல்லாம் வாங்கிட்டு போச்சு ஜி. நம்மளும் அதுவும் சேர்ந்து தான் பால் காய்ச்சணும். அச்சாவா பேசிச்சு ஜி. நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஜி. ஜி, நம்ம நம்மள்கிட்ட எவ்வளவு நேரமா பேசிட்டு இருக்குது, நம்மள என்னடா யோசிக்குது
ஆ ஆ ஒன்றும் இல்லை.
ஜி? நம்மளுக்கு இன்னும் பெஸ்ட் ஃப்ரெண்டா ஆயிடுமோன்னு நினைக்குது ஜி. நம்மளுக்கு மദ്രാஸ்லயே கிடைச்ச முதல் அடுக்கி தோஸ்துனா அது அவதான் ஜி. நம்மளுக்கு என்னன்னே தெரியல ஜி, ரொம்ப பிடிச்சு போச்சு ஜி.
ஏ மீனாட்சி.
ம்
ஹாய்.
உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் பின்னாடி வந்துட்டே இருக்கும். டேய், நான் உனக்கு சீனியர், என்ன பேர் சொல்லி கூப்பிடாதன்னு எத்தனை தடவை சொல்றது உன்கிட்ட?
ஏங்க நீங்க சீனியரா இருந்தாலும் நான் உங்களை லவ் பண்றேங்க. அப்ப பேர் சொல்லி தானே கூப்பிட முடியும்.
நான் உன்னை லவ் பண்றேனா? இல்ல இல்ல, இனிமே என்ன பேர் சொல்லி கூப்பிடாத.
ஏங்க நீங்க சிரிக்கிறீங்கன்னு தெரியுது, அப்படின்னா கண்டிப்பா லவ் பண்ணிருவீங்க. ஐயோ, நமக்கு லவ் ஒர்க் அவுட் ஆயிரும் போல.